அந்த அபிராமி அம்மனே பக்தருக்காக மன இறங்கி வந்து அமாவாசையை பௌர்ணமி ஆக்குன புராண வரலாறு பத்தி தெரியுமா? அம்மன் பக்தர் முன்னாடி தோன்றி தன்னோட தோட்ட வீசி எறிஞ்சு முழு நிலவை வர வச்ச ஒரு ஐதீக நிகழ்வு பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் பகுதியில புகழ்பெற்ற அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்துல தாங்க அபிராமி பட்டருக்காக அமாவாசையை பௌர்ணமியாக்குன நிகழ்வு சிறப்பா நடைபெற்றுச்சு. இந்த நிகழ்வுல தர்மபுரம் ஆதீனம் உள்பட ஏராளமான பக்தர்கள் கலந்துகிட்டாங்க. அபிராமி அம்மனோட தீவிர பக்தரான அபிராமி பட்டர் ஒரு நாள் தை அமாவாசை நாள் அன்னைக்கு ஆலயத்துல வழிபாடு செஞ்சிட்டு இருந்த நிலையில அங்கு வந்த சரபோஜி மன்னர் இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டிருக்காரு. அபிராமி பட்டரோ அம்மனை நினைச்சு தியானத்துல இருந்ததுனால தவறுதலா பௌர்ணமி தினம்னு சொன்னதும் இன்னைக்கு பௌர்ணமி வரலன்னா மரண தண்டனை விதிக்கப்படும் அவரை பார்த்து மன்னர் கூறியிருக்காரு. உடனடியா அபிராமி பட்டர் நெருப்புக்கு மேல ஊஞ்சல் அமைச்சு அபிராமி அம்மனை நினைச்சபடி அபிராமி அந்தாதி பாடியிருக்காரு. ஒவ்வொரு பாட்டு பாடும்போதும் ஒரு ஒரு கயிறா அருந்து விழுந்துட்டு இருந்த நிலையில 79வது பாடலை பாடும்போது அம்மன் நேர்ல தோன்றி காதுல அணிந்திருந்த தோட்டை வீசி எறிஞ்சு முழு நிலவை தோன்ற செஞ்சது மட்டும் இல்லாம அபிராமி பட்டருக்காக அருளாசியும் வழங்கியதா புராண வரலாறு கூறியிருக்காங்க. இந்த ஐதீக நிகழ்வு தான் நம்ம திருக்கடையூர் ஆலயத்துல சிறப்பா நடைபெற்றுச்சு. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம மயிலை மயில் சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.